தேவம் ஆதாரம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் அனைவருக்கும் சக்தி சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள் இந்த பொங்கல் நல்லபடியாக பொங்கி உங்களுடைய உள்ளம் உங்களுடைய மனிதர்கள் உங்களை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் எல்லோருக்கும் நல்லபடியாக இருக்கணும்னு பிரார்த்திச்சு வாழ்த்தும் தெரிவிக்கிறோம் அனைத்து நேயர்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் கே எஸ் ஐயங்கார் ஐயா அரியர் சர்மா ஐயா இப்போ விஸ்வாவசு வருஷம் தை மாசத்தினுடைய பலன்கள் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்தை தை மாதம்னு சொல்கிறோம் சரி இப்போ ஐயா கிட்டே கேட்போம் இந்த மாசத்தினுடைய சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத கேட்போம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக மேசம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம் அனைவருக்கும் அஸ்டாலஜர் அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை வழக்கு மொழியாகவும் சொல்கிறது தை பிறந்தால் வழிபிறக்கும் மார்கழி பிறந்து முடிஞ்சு தை பிறக்குது தை பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது நம்மளோட ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லி இருக்கிறது தக்ஷணாயணம் முடிஞ்சு உத்ராயண புண்ணிய காலம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த உத்ராயண புண்ணிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தேவர்களுடைய பகல் பொழுதை குறிக்கக்கூடியது உத்ராயண புண்ணிய காலம் தக்ஷணாயணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தேவர்களுடைய இரவு பொழுத குறிக்கக்கூடிய காலகட்டங்கள் இதில் என்னொரு விசேஷம் அப்படின்னாக்கா உங்களுக்கு மகரத்திலேருந்து கடகம் வரையிலும் உத்ராயண புண்ணிய காலகட்டங்கள் இதில் சூரியன் பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள் சி பொறுத்தளவுக்கு தை பிறந்து சித்திரையில் சூரியன் உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்களில் தான் பரிகார பூஜைகள் பரிகார ஹோமங்கள் மற்றும் ஆலயங்களில் உள்ள சிறப்பு வழிபாடுகள் செய்யக்கூடிய காலகட்டங்கள் இதுக்கு முன்னாடி இருந்து தட்சிணாயன புண்ணிய காலம் தட்சிணாயன புண்ணிய காலத்தில் சூரியன் நீச்சமடைகிறாரு துலாத்தில் அதனால் இந்த பரிகார காரியங்கள் எப்பொழுதுமே பரிகார காரியங்கள் பொழுது சூரியன் பலம் பெறும் காலகட்டங்களில் நாம் செய்கின்ற பரிகாரங்கள் பலன் தரும் அடுத்தது இவர் தேவர்களுடைய பகல் பொழுதாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நாம் என்ன காரியம் நினச்சி பரிகாரம் செய்கிறோமோ அந்த பரிகாரம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படியேற்பட்ட மகா உன்னதமான காலகட்டங்கள் இந்த தை பிறக்குது தை பிறந்தால் வழிபிறக்கும் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறுலேருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரலும் தை மாதம் பிறக்குது இதில் ஃபஸ்ட்டு ஆரம்ப நாள் அப்படின்றது பொங்கல் பொங்கல் அப்படின்றாக்க பொங்கலுக்கு முன்னாடி போகி போகி அப்படின்றது பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் நம்மளுடைய தமிழர் மரபு அப்படியே ஏற்பட்ட போகி முடிஞ்சு பொங்கல் தொடங்குது இந்த பொங்கல் தொடங்கக்கூடியது அப்படின்றது குருவோடைய வாரமான வியாழக்கிழமையில் ப பரம பவித்திரமான திதியான துவாதேசி திதியில் கேட்ட நட்சத்திரத்தில் சுக்கர ஹோரையில் நாம் பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் சொல்லிடுறோம் நம்ம அத்தனை நேர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்குமா பயனுள்ளதாக இருக்கும் பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் சுக்கர ஹோரை காலையில் ஒம்பது முப்பது ஏஎம்லேருந்து பத்து முப்பது ஏஎம் குள்ளார பொங்கல் பானை வச்சு வழிபட வேண்டிய நேரம் சூரிய பகவானை வழிபட வேண்டிய நேரம் அப்படின்றதும் இந்த காலகட்டங்கள் அப்போ இப்படி ஏற்பட்ட பரம பவித்திரமான காலகட்டங்களில் இந்த தை மாதம் பிறக்குது இதில் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ தினங்களை பார்த்துட்டு அடுத்தது கிரகங்களுடைய பொசிஷனை பார்க்கலாம் அப்போ மாதம் பறக்கும்போதே பொங்கல் பறக்குது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு பிரதோஷ வழிபாடு அதுக்கு தவிர கணு இந்த கணு அப்படின்றது வீட்டில் உள்ள ஆண்கள் நல்லா இருக்கிறதுக்காக பெண்கள் வைக்கக்கூடியது கணு பொங்கல் அப்படின்றது பேர் அதே போல் நம்மளுடைய வளர்ப்பு ஜீவனான மாடுகளுக்கு பொங்கல் வைக்கக்கூடிய மாட்டு பொங்கல் மற்றும் கரிநாள் அப்படின்றது பதினாறு ஒன்று அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அம்மாவாசையிலேயே விசேஷமான அம்மாவாசை தையமாவாசை அந்த தையமாவாசை அப்படின்றது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறு நம்மளுடைய பித்திருக்கள் காரியம் செய்யக்கூடிய காலகட்டங்கள் தையமாவாசை பட்சம் மற்றும் ஆடி அமாவாசை அப்போ பித்திருக்களுக்கு உண்டான காரியங்கள் செய்யக்கூடிய தையம்மாவாசை பரமபவித்திரமான அம்மாவாசை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறு இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரத சப்தமி அதே போல் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லா மக்களுமே எதிர்பார்க்கக்கூடியது ஒரு காணி நிலம் வாங்கி ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வாஸ்து பூஜை போடக்கூடிய நாள் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறு அதுவும் பர்டிகுலராக போட வேண்டிய நேரம் அப்படின்றது ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு ஏஎம்லேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு ஏஎம்குள்ளார வாஸ்து பூஜை போட்டாச்சு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வீட்டில் உள்ள தடங்கல்கள் அத்தனையும் விலகுமா விலகும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தாறு பௌர்ணமி மற்றும் தைப்பூசம் இந்த தைப்பூசம் அப்படின்றது வள்ளலார் ஜோதி ஏற்றக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது தைப்பூசம் இப்படி ஏற்பட்ட உன்னதமான காலகட்டங்களில் தை மாசம் பிறக்குது சரி இந்த காலகட்டங்களில் கிரக நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி மூணாம் வீடான மிதனத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார் அடுத்தது காலபுருஷத்துவத்தின்படி அஞ்சாம் இடமான சிம்மத்தில் கேது பகவான் இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்பதாம் இடமான தனுரில் சுக்கர பகவான் இருக்கார் அதை தவிர மகரத்தில் சூரியன் புதன் செவ்வாய் இருக்காங்க இதை தவிர கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனியும் ராகுவும் இருக்கிறாங்க இப்படி ஏற்பட்ட பரம உன்னதமான காலகட்டங்களில் இந்த தை மாசம் பிறக்குது இப்போ நாம் பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன தீய பலன்கள் அதற்கு உண்டான எளிய பரிகாரங்கள் எல்லாரையும் பார்க்க போகிறோம் தனுர் ராசி நேயர்கள் மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு சம சப்தமத்தில் இருக்க வக்கரகதியில் இருந்தாலும் திருமணத்திற்கு இவ்வளோ நாளாக பார்த்து தட்டி போய்ட்டே இருக்குது என்ன சார் இது திருமணம் ஆகவே மாட்டேன்றது என் பையனுக்கோ பொண்ணுக்கோன்னு சொல்லிட்டே இருக்கிற வாளுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா ஏன்னா இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் வாக்கு ஸ்தானத்தில் வந்து நாலு கிரகங்கள் அதாவது மாத கிரகங்களான சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் நான்கு கிரகங்களும் சேர்ந்து இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தலையானால் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் வெற்றி அடையும் உங்களுடைய ராசி ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இவா ரெண்டு பேருமே ரெண்டாம் இடத்துல இருக்கா மகாலட்சுமி யோகம் தனஸ்தானத்திலேயே போய் உட்கார்ந்துருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தவிர பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா டக்குன்னு கோபமாக பேசக்கூடியதோ வார்த்தை தடித்து பேசக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் பொறுமையாக எந்த விஷயத்தையும் கையாள்வது ரொம்பவுமே நல்லது மனக்குழப்பங்கள் இவ்வளோ நாள் இருந்ததெல்லாம் போய் தீர்க்கமான ஒரு மொழி முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக வரும் அதை தவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவரும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது இதன் மூலியமாக காரியங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நிச்சயமாக செய்யக்கூடிய காலகட்டமாக அமையும் அதாவது காரியத்தை கொடுக்கணுன்னா கோடி கோடியாக கொடுக்கணும் உங்களுக்கு என்ன ப வருமானம் வருதோ அதில் ஏதோ ஒரு பகுதியை காரியங்களுக்கு கொடுக்கறது ரொம்பவுமே விசேஷம் அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காம கொடுக்கக்கூடியது தான் பொதுக்காரியத்துக்கு கொடுக்கக்கூடியது அதை தவிர பார்த்த இல்லையானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப் ப்ரோக்ராம்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கரனும் புதனும் இருக்கிறது எந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த மா சுக்கரனும் புதனும் மூணாம் இடத்துக்கும் போகிறாங்க அதனால் எந்த ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத ஐயாக்கிட்ட கேட்போம் அற்புதமாக சொன்னீங்க ராசிநாதனான குரு ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கடந்த காலகட்டங்கள் இல்லாமல் அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் ராகுவும் சனியும் இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எடுத்த முயற்சிகள் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செய்கின்ற தொழிலில் எதிர்பார்த்ததுக்கு மேண்டு லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதோடு இன்னொரு விசேஷம் ராசிநாதனான குரு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்துட்டு ராசியே பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் கடந்த காலகட்டங்களில் உடல்நல தொந்தரவு மன கிளேச்சுமங்கள் மன பதட்டம் எல்லாமே இருந்துகிட்டு இருந்துச்சு அது எல்லாமே விலகக்கூடிய காலகட்டங்கள் உடல் நலத்தில் சீரான முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரெண்டாம் இடத்துல பொறுத்த அளவுக்கு சூரியன் செவ்வாய் சுக்கரன் மற்றும் புதன் இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த தனுர் ராசி என்பர்களுக்கு திருமணம் தடை தாமதங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரெண்டாம் இடம் வலுப்பெறுது அதை தவிர பார்த்தோம்னாக்க மூணாம் இடமான முயற்சி சாணத்தில் ராகுவும் சனி பகவானும் இருக்கிறது மட்டும் சிறப்பு அல்ல அதை ராசிநாதனான குரு பகவானும் பார்ப்பதினால் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு முயற்சி பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக குறிப்பாக வெளியூர் வெளிமாநிலங்களில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படித்துட்டு வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு தனுர் ராசி என்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் பிஆர் சிட்டிசன் கிரீன் கார்டு போன்று விமர்ச்சி பண்ணக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் அரசு உத்தியோகங்களுக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்களுக்கு அரசு உத்தியோகம் தமிழ்நாடு கவர்மெண்டாக இருந்தால் டிஎன்பிஎஸ்சி சென்ட்ரல் கவர்மெண்டாக இருந்தால் யூபிஎஸ்சி அதே போல் ஸ்டாப் செலெக்ஷன் கமிஷன் எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் எடுக்கின்ற முயற்சிகள் ஜெயமாகும் வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகும் பழைய வண்டியை புது வண்டியா மாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் வீடை ரெனோவேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அதே போல் ஏழு மற்றும் பத்துக்கு உண்டான புத பகவானும் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சிஏ ஐசி டபிள்யூ ஏசிஎஸ் போன்ற படிப்பு படிக்கக்கூடிய ராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் செய்கின்ற தொழிலில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா கண்டிப்பாக உண்டாகும் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த தனுர் ராசி என்பர்களுக்கு இந்த தை மாதமான பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறுலேருந்து பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரலும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இருந்தாலும் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அதுக்கு பேர் சந்திராஷ்டம தினங்கள் உங்களுடைய ஜனன சந்திரனிலிருந்து கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய நாள் அப்படின்றது சந்திராசிரம தினங்கள் அந்த சந்திராசிரம தினங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மற்றும் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தாறு மற்றும் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தாறு இந்த மூணு நாட்களும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சிறந்ததா சிறந்தது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை தவிர்ப்பது சிறந்ததா சிறந்தது இல்லை சாமி நான் முன்னாடியே டிக்கெட் போட்டுட்டேன் அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலில் போயிட்டு பெருமாளுக்கு திருமஞ்சனம் செஞ்சுட்டு அந்த திருமஞ்சன தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை மேற்கொள்ளுங்க தடைகளும் தாமத விலகமா விலகும் சரி இந்த தனுர் ராசியைச் சேர்ந்த மூலம் பூராடம் முத்திராடம் நண்பர்களுக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சுமநாதன் பலன்கள் கொடுக்கல அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்தில் உள்ள ஒப்பில்லா அப்பன் அந்த ஒப்பில்லா அப்பனை கொண்டு போய் கொண்டு போய் ஒரு வெள்ளிக்கிழமையில் சேவிங்க அதே போல் அங்கே உள்ள பிரசாதத்தை வாங்கி விற்கக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணிவிட்டு வாங்க அப்போ வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாமே சீராகுமா சீராகும் இதை தவிர உங்களுடைய மடாதிபதியில் கண்டு அதாவது ஆச்சாரியார்கள் பரமாச்சாரியார்கள் மற்றும் இவங்க ஜியர்கள் மற்றும் உங்களுடைய மத குருக்கள் ஆதீனங்கள் இவங்களை எல்லாத்திலையுமே இந்த தை மாதத்தில் போயிட்டு சேவிச்சுட்டு வாங்க அவர்களால் பராமரிக்கப்படும் கோசாலையில் உள்ள கோக்களுக்கு புல் வைக்கோல் அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க அதே போல் அந்த மடங்களால் நிர்வகிக்கப்படும் வேத பாடபதாலைகளுக்கு அந்த ஒரு மாதத்திற்கு உண்டான ப்ரொவிஷனை வாங்கி கொடுங்க அரிசி மற்றும் எண்ணெய் வாங்கி கொடுங்க வேதத்தை நாம் ரட்சிக்கும் பொழுதும் மற்றும் கோவை ரட்சிக்கும்போதும் நம்மளுடைய மதாதிபதிகளோட சரணாகதி அடையும் பொழுதும் அதே போல் எம்பெருமான் உப்பில்லா அப்பனை தரிசிக்கும்பொழுதும் வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையுமே எப்படி சூரியனை கண்ட பணி விலகுமோ அதே போல் விலகுமா விலகும் சரி மொத்தத்தில் இந்த தனுர் ராசிக்காரங்களுக்கு பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறுலேருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தாறு உள்ள நாட்களில் வல்ல நற்பலன்கள் கெடுபலன்கள் என்ன அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய கே எஸ் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க அற்புதமாக சொன்னீங்க அதாவது தனுசு ராசியை பொறுத்தவர்களும் திருமண யோகம் வந்தாச்சு எடுத்த காரியங்களில் வெற்றி வரும் தீர்க்கமான சிந்தனை வரக்கூடிய தீர்க்கமான விஷயங்களில் முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் பேச்சில் சற்று நிதானம் தேவை பேச்சில் கடும் பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும் குழந்தைகள் மூலியமாக ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதாவது பேங்க்கு கோல்டு கோல்டு ஸ்மித்து அதை தவிர வந்து இந்த இது நெய் வியாபாரம் பண்ணுறவங்க இந்த மாதிரியான விஷயங்கள் கோகனட் அதாவது தேங்காய் வியாபாரம் தேங்காய் தென்னை மரம் அந்த மாதிரியான விஷயங்கள் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் உங் அதாவது பேஜ் படிப்பு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் தவிர வெளிநாடு வெளியூர் சென்று படிக்க அதாவது பிஜி டிகிரிஸ் படிக்கணும்னு பார்த்துட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் பெரிய லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் தொழில் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது மொத்தத்தில் பார்த்தீங்களேன்னால் இந்த தனுசு ராசிக்காரர்கள் தொண்ணூறு விழுக்காடு மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வா வருஷம் தை மாசம் அமையும் அப்படின்னு இந்த சக்தி குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்